Friends, இப்போ நம்ம விஜய் மல்லி ஸ்டோரியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா திருப்பி அடிக்க ரெடி ஆகணும் மல்லி அப்படின்னு தான் இப்போ எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா எத்தனை அடி தான் வாங்குவாங்க. ராஜி சைட்லேருந்து நிறைய விஷயங்கள் வந்து அவங்க அவங்க சைட்லேருந்து அவங்க பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து புதுசாக வந்து இப்போது கதிரேசனும் முளைச்சிருக்காரு. ஸோ அவர் ஒரு பக்கம் வந்துட்டு விஜய்க்கு டார்ச்சர் கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு. இப்போ அவங்க பாசத்துக்காக இல்லை, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் வந்து செல்வீகமாக இருக்கணுங்கிறதுக்காக வெண்பாவை வந்து கூட்டிகிட்டு போய் வச்சுக்கணும்னு கதிரேசன் பிளான் பண்ணிட்டு இருக்காரு. மெயினாக அதுக்கான காரணம் வந்துட்டு அந்த ஜோசியர்கிட்ட கேட்குறாங்க. ஸோ அதனால மகாலட்சுமியான உங்கள் பேத்தி உங்கள் வீட்டுக்கு வந்தால் தான் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னனால அவர் ஒரு பக்கம் கிளம்பியிருக்காரு. இப்போ அவங்க இருக்கிற வீடு வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து என்னதான் அவங்க காசு பணம் வந்து ராஜி கொடுத்தாலும் நல்ல பர்சன்ஸ் இருந்தால் போதும் நினைக்கிற ஓனர் இருந்ததுனால அவங்க தப்பிச்சிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்போ இருக்கிறதுக்கு இடம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆனால் அவங்களோட முயற்சிகள் எல்லாமே தடைப்படுது. அதற்கு காரணம் வந்து மெயினாக ராஜி தான். ஸோ இதை வந்து முறியடிச்சா மட்டும்தான் வந்துட்டு ஏதாவது ஒரு விஷயங்கள் நடக்கும், நல்லது விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த 2 நாளில் வந்துட்டு அவங்க கல்யாண நாளும் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி அன்னபூர்ணி அம்மா விஜய் கிட்ட கேட்டிருக்காங்க. அதுக்கு விஜயும் வந்துட்டு ஓகே சொன்னதுனால வந்துட்டு அதாவது பண்ணுவாங்களா அப்படின்னா அதுவும் கஷ்டமா இருக்குதான். ஏன்னா ராஜேஸ்வரி இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் இவங்க வந்து நடத்த விட மாட்டாங்க. ஸோ கூடிய விரைவிலே வந்துட்டு ஒரு நாய் வந்து கொலைக்குது அப்படின்னா எத்தனை தான் வந்துட்டு ஓடிட்டே இருக்க முடியும். திரும்பி ஏதாவது ஒரு கல் வீசினா மட்டும்தான் வந்துட்டு இந்த நிலைமையிலேருந்து அவங்க வந்து மீண்டு வர முடியும். ஸோ அதுக்கான முயற்சிகளை மல்லி மேற்கொண்டா ரொம்ப நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கதிரேசன் விஷயத்துலையும் வந்துட்டு திருப்பி அடித்தா நல்லா இருக்கும். முதல்ல அருவாளும் கையுமா வந்து நின்னாங்க. ஸோ அந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் நல்லா நடந்தான் வந்து இந்த சீரியலை பார்க்குறதுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காமல் எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மேலும் இன்னொரு மல்லி சீரியல் அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் my dear friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.